நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் புவனேஸ்வரை சேர்ந்த டாக்டர் ருதுபர்ணா ஷிபானிதாஸ். பிடிஎஸ் முடித்த பிறகு பொது சுகாதாரத்தில் முதுகலை பட்டம் பெற்றேன். எனது இறுதித் தேர்வு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முடிந்தது. அதன் பிறகு இரண்டு மாதங்கள் நான் ஒரு வேலைக்காக பல நேர்காணல்களில் கலந்து கொண்டேன். ஆனால் பொருத்தமான ஒன்றை பெற முடியவில்லை. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புவனேஸ்வரில் உள்ள ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சத்சங்க மையத்தில் சரஸ்வதி பூஜையில் கலந்து கொண்டேன். நான் அங்கு நடந்த மேதா செயல்முறையில் கலந்து கொண்டேன். அதில் எங்கள் விருப்பங்களை ஒரு காகிதத்தில் எழுதி ஸ்ரீமூர்த்தியின் முன் வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டோம். மாதம் எழுபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் எனக்கு விருப்பமான வேலையை தருமாறு ஸ்ரீ பரம்ஜோதியிடம் வேண்டிக் கொண்டு கோரிக்கையை சமர்ப்பித்தேன். அடுத்த நாள் ஒரு அரசாங்கத்தின் மருத்துவ ஆராய்ச்சி மையம் கொடுத்த விளம்பரத்தை பார்த்தேன். திட்ட மருத்துவ விஞ்ஞானி பதவிக்கான இந்திய அமைப்பு. அடுத்த நாள் ஒரு அரசாங்கத்தின் மருத்துவ ஆராய்ச்சி மையம் கொடுத்த விளம்பரத்தை பார்த்தேன். அது திட்ட மருத்துவ விஞ்ஞானி பதவிக்கான இந்திய அமைப்பு. குறிப்பிடப்பட்ட சம்பளம் ரூபாய் எழுபத்தி எட்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அதை பார்த்து நான் வியந்தேன். ஏனெனில் முந்தைய விளம்பரங்களில் இது ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரமாக இருந்தது. என் பிரார்த்தையின் என் பிரார்த்தனையின் காரணமாகவா அந்த வேலை எனக்கானதா? ஸ்ரீ பரம்ஜோதியை வேண்டிக் கொண்டு இந்த வேலைக்கு விண்ணப்பித்து நேர்முகத் தேர்வில் வெற்றி பெற்றேன். அதே மாதத்தில் வேலைக்கு சேர்ந்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி எவ்வளவு இரக்கமுள்ளவர் என்பதையும் அவர்கள் எவ்வளவு விரைவாக நம் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறார்கள் என்பதையும் நான் உணர்ந்தேன். தங்களின் தெய்வீக தாமரை பாதங்களில் எனது மனமார்ந்த நன்றி உணர்வையும் கோடி நன்றிகளையும் சமர்ப்பித்துக் கொள்கிறேன்.